சிவகங்கை காவல்துறையினரால் மீட்கப்பட்ட நூற்று நான்கு செல்போன்கள் உரியவர்களிடம் ஒப்படைப்பு.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudi grand opening May nineteenth.
Sivaganga மாவட்டத்தில் காணாமல் போன மற்றும் திருடு போன செல்போன்கள் குறித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை நூற்று நான்கு புகார்கள் வந்தன. அதன் அடிப்படையில் தீவிரமாக செயல்பட்ட சிவகங்கை போலீசார் அவற்றை மீட்டுள்ளனர். சிவகங்கை மாவட்ட காவல் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டோங்கரே பிரவீன் உமேஷ் பங்கேற்று உரியவர்களிடம் செல்போன்களை ஒப்படைத்தார். அப்போது திருடு போன செல்போன்கள் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டால் காவல் நிலையத்தில் இருந்து உரிய விவரம் பெற்று மாவட்ட சைபர் செல் பிரிவிற்கு தகவல் தெரிவித்து பின் ஐஎம்இஐ ட்ரேசிங் போடப்பட்டு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களுக்கு இதுநாள் வரையிலும் கொடுக்கப்பட்டு வந்தது. தற்போது அரசால் புதியதாக உருவாக்கப்பட்ட வலைதளமான C E I R portal two thousand twenty three September மாதம் முதல் இயக்கத்தில் உள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் மனு ரசீது பதிவு செய்தவுடன் காணாமல் போன செல்போனின் ஐஎம்இஐ விவரங்கள் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திலேயே பதிவேற்றம் செய்யப்படுகிறது. ஐஎம்இஐ பின் உடனடியாக பிளாக் செய்யப்பட்டு ட்ரேசிங்க்கு உட்படுத்தப்படுகிறது. எந்த நெட்வொர்க்கில் யார் உபயோகப்படுத்தினாலும் காவல் நிலையத்திற்கும் சம்பந்தப்பட்ட புகார்தாரருக்கும் உடனடியாக எஸ்எம்எஸ் அலர்ட் செய்யப்படுகிறது. பின்னர் காவல் நிலையத்தின் உதவியுடன் தொலைந்த செல்லிட பேசிகள் மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்படும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனால் காணாமல் போன மற்றும் திருடப்பட்ட செல்போன்கள் விரைவாக கண்டுபிடிக்கவும் மீட்கவும் பெரிய சிஇஐஆர் போர்ட்டல் உதவியாக இருந்து வருகிறது. அதனால் பொதுமக்களுக்கு எந்தவித காலதாமதமின்றி காவல்துறையினர் துரிதமாக செயல்பட துணையாக உள்ளது. அதன்படி சிஇஐஆர் போர்ட்டல் மூலம் சிவகங்கை மாவட்டத்தில் ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாதம் வரை நூற்று நான்கு செல்போன்கள் கண்டுபிடிக்கப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudi grand opening May nineteenth.
நம்ம இந்த மெசேஜ் கன்வே பண்ணணும். இன்னைக்கு டேட்ல நம்ம சைபர் கிரைம் ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா நூத்தி நாலு மொபைல்ல திருப்பி கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மதிப்பு வந்து பதினெட்டு லட்சம் ஐம்பத்தி நாலு ஆயிரம் வேல்யூட மொபைல்ஸ்.